நொறுக்க முடியாது. எந்த பிசாசும் உங்க வாழ்க்கையை நொறுக்க முடிய முடியாது. ஏன்னா நீங்கள் நொறுக்கப்பட்டதுக்காக, நீங்கள் நொறுக்கப்படக்கூடாது என்பதற்காக அவர் கல்வாரி சிலுவையிலே நொறுக்கப்பட்டார். நீங்க அவமானப்படக்கூடாது என்பதற்காக அவர் அவமானப்பட்டு விட்டார். நீங்க நிந்தைக்குள்ளா போகக்கூடாது என்பதற்காக என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இங்க வேத வசனம் சொல்கிறது, நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். நம்ம நம்முடைய வாழ்க்கையில எத்தனை முறை சொல்லியிருக்கிறோம் இந்த வார்த்தையை? பாஸ்டர், நான் என் வாழ்க்கையில ரொம்ப நான் அடிபட்டுட்டேன், என் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப வேதனைப்படுறேன், என் வாழ்க்கையில ரொம்ப தோல்வியை நான் சந்திக்கிறேன், என் வாழ்க்கையில துக்கத்தை நான் சுமக்கிறேன். ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லிவிட்டார் என்றால் நீங்கள் ஒன்றை சொல்லணும், என் ஆத்துமா மிகவும் சந்தோஷம் படுகிறது, என் ஆத்துமா களி கூறுகிறது, இதை நான் இயேசுவின் நாமத்தாலே எடுக்கிறேன். ஏனென்றால்